கல்யாணம் செய்ய மறுத்த காதலனுடைய ஆணுறுப்பை கோபத்தில் காதலி வெட்டி வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. டெல்லி மங்கோல்புரி பகுதியில் வசிச்சுட்டு வந்த 23 வயசான பெண் ஒருத்தவங்க 35 வயசான ஒரு ஆணை காதலிச்சு வந்திருக்கிறாங்க. கடந்த 4 வருஷங்களாக ரெண்டு பேரும் திருமணம் செய்யாமல் ஒன்றா வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை அந்த பெண்ணுடைய காதலன் அந்த பெண்கிட்ட வந்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கான். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் தன்னுடைய காதலன் கிட்ட கடைசியாக ஒரு முறை உடலுறவுக்குள்ள வற்புறுத்தியிருக்கா. அவனை குளியல் அறைக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க. அங்கே அவனுடைய ட்ரெஸ் எல்லாத்தையும் கலைச்சு அந்த பெண் அந்த ஆண் கூட உடல் உறவுல ஈடுபட்ட போது அவனுடைய ஆணுறுப்பை வெட்டியிருக்காங்க. வழியில அலறி துடிச்ச அந்த ஆணுடைய சத்தத்தை கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சஞ்சய் காந்தி நினைவு மருத்துவமனையில் அனுமதிச்சாங்க. மேலும் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து தப்பியோடிய அந்த பெண்ணை அவங்க தேடிட்டு வராங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.